அன்பான கடகம் ராசிக்காரர்களே, வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை எழுதித் தரப்போகிறது. உங்கள் முயற்சிகளுக்கு பல வருடங்களாக காத்திருந்த பலன்கள் இந்த வருடத்தில்தான் கண்முன்னே திறக்கப் போகின்றன. குரு பகவான், சனீஸ்வரன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்களின் இடப்பெயர்ச்சிகளால் உங்களின் பணம், வேலை, குடும்பம், ஆரோக்கியம், அதிர்ஷ்டம், பயணம், சொத்து முதலியன எல்லா துறைகளிலும் இந்த வருடம் மிகப்பெரிய மாற்றத்தை காணப்போகிறீர்கள். இப்போது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் மாதந்தோறும் வாழ்க்கை துறைகளாகவும் நுணுக்கமாக பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடகம் ராசிக்காரர்களுக்கு பணம் சம்பந்தமான உயர்வுகளின் வருடமாகும். குரு பகவான் உங்கள் வருமானத்தையும் உங்கள் சேமிப்பையும் இரண்டு வழியிலுமே உயர்த்த போக்கம் போகிறார். சிலர் இதுவரை கிட்டாத நல்ல வருவாய் வாய்ப்பு, சிலர் அதிகப்படியான லாபம், சிலர் புதிய சொத்து வாங்கும் நிலை, இவை எல்லாமே இந்த வருடத்தில் பெரிதாக வலுப்படும். அதிர்ஷ்டமாக ஒரு பெரிய பண லாபமும் அல்லது பழைய கடன்களின் தீர்வும் கிடைக்கக்கூடும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அவை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நடுப்பகுதியில் தீரும். உங்களுக்கான வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு என்று பார்த்தால், வேலை செய்யும் கடகம் ராசிக்காரர்களே, இது உங்களின் ஒளி பாயும் வருடம். பல வருடமாக முயற்சி செய்த பதவி உயர்வும் பாராட்டுமே இந்த ஆண்டில் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் சிலருக்கு நிறுவனம் மாற்றும் சந்தர்ப்பமும் மிகச் சிறந்த பலன்களோடு கிடைக்கும். தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு இது மிகப்பெரிய மேடை கிடைக்கும் ஆண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரம் என்று பார்த்தால், தொழில் செய்பவர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு உங்கள் தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும் சக்தி வாய்ந்த ஆண்டு. புதிய கிளை துவக்கம், முதலீடு, கூட்டாளிகள் அனைத்தும் நல்ல பலனை தரும். புதிய ஒப்பந்தங்களும் தூர தொடர்புகளும் உங்களின் தொழிலுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். ஆனால் வருட இறுதியில் செலவுகளை சிறிது கவனித்தால் சிறப்பு. அடுத்ததாக காதல் மற்றும் திருமணம் என்று பார்த்தால், கடகம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்த வருடம் இது ஆகும். புதிய காதல், நிச்சயதார்த்தம், திருமணம் இவை அனைத்தும் தடையில்லாமல் நடைபெறும். திருமணமாகியவர்களுக்கு குடும்பத்தில் புதிய சந்தோஷம் வரும் வாய்ப்பு காணப்படும். குடும்பம், உறவுகள் என்று பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள், புரியாத நிலைகள், தூரங்கள் இவை அனைத்தும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சரியாகும். உறவினர்களிடமிருந்து ஆதரவும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தியும் இந்த வருடத்தில் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தாமதிக்கும் நபர்களுக்கு இந்த வருடத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களின் ஆரோக்கியம் என்று பார்த்தால், பெரிய பிரச்சனை எதுவும் வராது. மன அழுத்தம் மட்டும் வருட ஆரம்பத்தில் இருக்கும். சிறிய பயணங்கள், நல்ல தூக்கம், தியானம் இவை அனைத்தும் உங்களுக்கு நல்ல பலன் தரும். உங்களுக்கான அதிர்ஷ்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கடகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பெரிதும் வலுப்படும். நீங்கள் விரும்பியதை இந்த வருடமே பெறப்போகிறீர்கள். கிரக நிலைகள் உங்களுக்கு மிகுந்த ஆதரவாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: சிவபெருமானை தினமும் ஒரு முறை தியானியுங்கள். சந்திர பகவானுக்கு திங்கள் அன்று நெய் விளக்கு ஏற்றுங்கள். கருப்பு எள்ளும் வெண்ணையும் நவராத்திரி நாட்களில் தானம் செய்யுங்கள். தண்ணீர் ஊற்றி நெற்றியில் தடவுவது நல்ல அதிர்ஷ்டம் தரும். கடகம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு உங்கள் வாழ்க்கையில் புதிய கதவை திறக்கப் போகின்ற வருடம். நல்ல செய்திகள், நல்ல வருவாய், நல்ல ஆரோக்கியம், எல்லா துறைகளிலும் உயர்வு உங்களுக்கு நிரூபணமாக கிடைக்கிறது. வாழ்க்கையை மாற்றும் வருடம் இது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் வருடம் இது. மேலும் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வருடம் இது. இதுவரை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கடகம் ராசி பலன் விவரிப்பை கேட்டதற்கு நன்றிகள். உங்களுக்கு இந்த வருடம் எல்லா நன்மைகளையும் கொண்டு வர பிரார்த்திக்கிறேன். இன்னும் இப்படிப்பட்ட ராசிபலன் ஜோதிடம் தகவல்களை பெற தயவு செய்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.